2 லட்சம் கோடி போயிற்று. அமெரிக்க வரி விதிப்பின் எதிரொலியை பற்றி இப்பதிவில் பார்க்கலாம். அமெரிக்கா விதித்த வரி காரணமாக இந்திய பங்குச்சந்தையில் 2 லட்சம் கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. முதலீட்டாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை இது ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏப்ரல் 3, 2025 அன்று இந்தியா உட்பட பல நாடுகளில் இறக்குமதி பொருட்களுக்கு 26% வரி விதித்தார். இந்த அறிவிப்பின் விளைவாக இந்திய பங்குச்சந்தையில் பெரும் வீழ்ச்சி ஏற்பட்டது. மார்க்கெட் தொடங்கிய 10 வினாடிகளில் முதலீட்டாளர்கள் சுமார் 1.93 லட்சம் கோடி ரூபாயை இழந்தனர். இந்த அறிவிப்பு உலகளாவிய வர்த்தக சமன்பாட்டில் பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தியது. இந்தியாவின் முக்கிய ஏற்றுமதி பொருள்களான மின்னணு சாதனங்கள், ரத்தினங்கள் மற்றும் ஆபரணங்கள் போன்றவை அதிக பாதிப்பை சந்திக்கின்றன. இந்திய அரசு அமெரிக்காவுடன் நடந்து வரும் வர்த்தகம் பேச்சுவார்த்தைகள் மூலம் சமநிலையை தீர்வை அடைய முயற்சிக்கிறது. இந்திய பங்குச்சந்தையில் sensex 538.90 புள்ளிகள் குறைந்து 76,084ஆகவும், NIFTY 139.95 புள்ளிகள் குறைந்து 23,192ஆகவும் இருந்தது. இருப்பினும் மருத்துவத்துறையில் அமெரிக்கா விதித்த வரிகள் இருந்து விலக்கப்பட்டிருக்கிறது. இதனால் டாக்டர் ரெட்டிஸ் மற்றும் கிளாண்ட் ஃபார்மா ஆகிய நிறுவனங்கள் பங்குகள் முறையே 6% மற்றும் 12 சதவீதங்கள் உயர்ந்தன. இந்திய மதிப்பு ரூபாயின் மதிப்பும் பாதிக்கப்பட்டது. அமெரிக்க டாலருக்கு எதிராக ரூபாய் மதிப்பு 85.7இலிருந்து 85.75ஆக குறைந்தது. இது அமெரிக்காவின் புதிய வரி விதிப்புகளால் ஆசிய நாணயங்கள் சரிவடைந்ததன் விளைவாகும். இந்த சூழலில் இந்திய முதலீட்டாளர்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். அமெரிக்கா மற்றும் இந்தியா இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் எப்படி முன்னேறுகின்றன என்பதை கவனிக்க வேண்டும். சந்தை நிபுணர்கள் குறிப்பாக மருத்துவத்துறையில் இந்தியாவின் போட்டி நிலைமை மேம்படும் என்று நம்புகின்றனர். இருப்பினும் மொத்த சந்தை நிலைமையை பொறுத்து முதலீடுகளை திட்டமிடுவது அவசியம் என்று கூறுகின்றனர். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.